ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வாழை மீனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஒரு பெரிய வாழை மீன் வாங்கி வச்சுருக்கேன். அதை வெட்டி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம். இப்போ எல்லாத்தையும் சே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ நல்லா பொரு பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போது கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா குறை குறைப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கி இப்போ கலர் மாறிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துருவோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி தொக்கு மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மசாலா பொருட்களை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துருவோம். நீங்கள் கொஞ்சம் புளிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். காரம் மட்டும் கம்மியாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை லேசாக கீறி வச்சுருக்கேன், அதையும் இப்போ அதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். புளியில் உள்ள பச்சை வாசனைலாம் போய் வரட்டு. இப்போ புளியில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பும் கொஞ்சம் கெட்டியாயிட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் இதில் சேர்த்துருவோம். நம்ம குழம்புக்கு எப்பவும் அரைச்ச தேங்காய் போடுறதோட தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டு. இப்போ நல்லா கொதிச்சு குழம்பும் நல்லா திக்காயிட்டு இப்போ நம்ம இதில் மீனை சேர்த்துப்போம். இப்போ நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் எந்த மீன் வேணாலும் சேர்க்கலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. மெதுவாக மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு விட்ருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு மீன் வெந்திருக்கும். இப்போ நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான வாழை மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே மீன் ரெசிபி நிறைய போட்டிருப்போம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.